அஸ்ஸலாமு அலைக்கும். Hi guys, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கேன் நம்புகிறேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீட்டில் வந்து எப்போவும் சர்ஃப் எக்ஸல் லிக்விட் தான் யூஸ் பண்ணுவேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வாசோ வந்து என் ஃப்ரெண்டெல்லாம் யூஸ் பண்ணுறேன்னு சொன்னனால சரி நம்மளும் யூஸ் பண்ணி பார்க்கலாம்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு டைம் ட்ரை பண்ணி பார்த்தேன். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் என்ன யூஸ் பண்ணுறீங்க மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். புதுசாக யாராவது என்னோடய சேனலை பார்த்துக்கிட்டிங்கன்னா பாருங்கள். என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சரி வீடியோவை மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா Tuesday Friday 2 days vlog. நம்ம வீட்டில் வந்து ஃப்ரைடே நாள் ஸ்பெஷலாக தான் இருக்கும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது 2 நாள் விளாக் கொடுத்துருக்கேன், மறக்காமல் பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து பார்த்திங்கன்னா டியூஸ்டே அன்றைக்கி தான் எடுத்தது. மார்னிங் பார்த்திங்கன்னா சிஸ்டர் வீட்டுக்கு போயிருந்தேன். அப்போ வாசல்லே பச்சை இறால் வந்துச்சு. அதோடு வாங்கி அவங்க வீட்டிலேயே க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். மணி அந்நேரம் பார்த்திங்கன்னா ஒரு 11:30 ஆயிடுச்சு, 11:30 மணி ஆயிடுச்சு கரெக்டாக. அப்படின்னு பார்த்திங்கன்னா அன்றைக்கின்னு பார்த்திங்கன்னா சடவுன், கரண்ட் இல்லை. சரி என்ன சமைக்கிறது, மீன் இருந்துச்சு, என்னடா இது கரண்ட் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வந்து டல்லாகவே இருந்துச்சு. சரி இறால் வாங்கணுன்னு பார்த்தேன். பிரியாணினா என்னையை பொறுத்த வரைக்கும் பிரியாணிங்கிறது ஈஸியான வேலை, ஒன் பாட் ரைஸ் மாதிரி டக்குன்னு ஆக்கிட்டு வேலையை முடிச்சிடலாம். அதனால சரி இதுதான் ஈஸியான வேலை அப்படின்னு சொல்லிட்டு நான் எடுத்துட்டேன். ஏன்னா என்னுடைய பசங்க வந்து பிரியாணியை பொறுத்த வரைக்கும் குழம்புலாம் கேட்க மாட்டாங்க. வெறும் பிரியாணி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பாயில் பண்ண அவிச்ச முட்டை ரெண்டும் கொடுத்தாலே அவங்களுக்கு போதும். அதனால சரி இன்றைக்கி இப்படி பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இன்றைக்கி நான் பிரியாணி பண்ணேன். எப்பவும் போல் பட்டை கிராம்பு போட்டு தாளிச்சிட்டு வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வந்ததுக்கப்புறமா தக்காளி, நான் எப்போவுமே வெஜிடபிள் சேர்த்துக்குவேன்ல அந்த மாதிரி கேரட் சேர்த்துக்கிட்டேன், புதினா மல்லி எல்லாம் சேர்த்து தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து பிரியாணி பொடியும் சேர்த்து ஒரு 1.5 கப்பு வந்து நான் அரிசி எடுத்திருந்தேன். அதுக்கு வந்து 2.75 கப்பு அளவுக்கு தண்ணியை வச்சு கொதிக்க வச்சாச்சு. தண்ணி கொதிக்கிறதுக்குள்ளே நுர கூட்டி வர்றதுக்குள்ளே பக்கத்தில் என்ன செஞ்சேன்னு பார்த்தீங்கன்னா அரிசியை வந்து எப்போவும் வந்து களைஞ்சிட்டு தண்ணியை ஊற்றி வச்சுருவேன். இன்றைக்கி வந்து களைஞ்சதுமே பக்கத்தில் என்ன செஞ்சேன்னா தேவையான அளவு தண்ணியை அதிலே சேர்த்து வச்சுருந்தேன். அதில் எப்படின்னு பார்த்தீங்கன்னா 2.75 கப்பில் 1.75 கப்பு நான் வந்து கரண்டில் போட்டு இது அடுப்பில் போட்டு மீதி ஒரு கப்பை வந்து அரிசியில் ஊற வச்சு வச்சுருந்தேன். அதில் ஒரு லெமன் வந்து மீடியம் சைஸில் புழிஞ்சு ஊற்றிட்டேன்.
பிரியாணி நல்லா நுர கூட்டி வர்ற சமயத்தில் இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா நான் இதில் கொஞ்சம் ஃபுட் கலர் ஆட் பண்ணிட்டேன். என்னென்னு பார்த்திங்கன்னா ரெட் கலரில் ஆட் பண்ணிட்டேன். எப்போவும் நான் வந்து ஃபுட் கலர் ஆட் பண்ண மாட்டேன். ஆட் பண்ணேன்னா என்னென்னு பார்த்திங்கன்னா ஆரஞ்சு அப்புறம் எல்லோ ரெண்டும் யூஸ் பண்ணுவேன். இப்போ நான் 1 இயராக வந்து ஃபுட் கலரே ஆட் பண்ணுறது இல்லை. முன்னாடி நான் ஃபுட் கலர் சேர்த்துக்குவேன், இப்போ நான் சேர்க்குறது இல்லை. அது ஹெல்த்தி இல்லைன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அதை நம்ம யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் அதை விட்டுட்டேன். சரி இன்றைக்கி கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கலந்தேன். நல்லா தான் இருந்துச்சு. ஏன்னா ஒரு சோறு சிகப்பாகவும் ஒரு சோறு வெள்ளையாகவும் தான், எல்லாமே ஃபுல்லாக ரெட்டாகவும் இல்லை, ஃபுல்லாக ஒயிட்டாகவும் இல்லை, நார்மலாக இருந்துச்சு. இருந்தாலும் அந்த ஃபுட் கலர் சேர்த்தது எனக்கு பிடிக்கல. அவ்வளோதான், இறால் பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து இறால் சுக்கா வைக்கலாம்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக பசங்களுக்கு இது பண்ணி கொடுக்கணும்னு நினச்சிக்கிட்டே இருப்பேன். ஆனால் பண்ணி கொடுக்கல. சரி இந்த இடம் பண்ணி கொடுத்துருவோம், பிடிச்சிருந்துச்சா இனிமேல் ரெகுலராக பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு பார்த்தா ரொம்ப பிடிச்சிருந்துச்சி பசங்களுக்கு, நல்லா விரும்பி சாப்பிட்டாங்க. எங்களுக்குமே அந்த டேஸ்ட் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து சிக்கன் பொடி, மஞ்சள் தூள், மிளகாய் தூள், பெப்பர் பொடி, கரம் மசாலா பொடி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் வந்து கொஞ்சமாக ஃபுட் கலரும் இதில் சேர்த்துருக்குறேன். இது மசாலாவில் பரட்டி கொஞ்சம் நேரம் ஊற வச்சுட்டு இப்போ நம்ம இதில் வந்து சூடானதுக்கப்புறமா வெங்காயம் போட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். காஞ்ச மிளகா, வெங்காயம், ஜீரகம் கொஞ்சமாக சேர்த்துங்க. சேர்த்து நல்லா வதக்கிக்குங்க. நான் வந்து இது வெந்துக்கிட்டு இருக்கும் போதே பக்கத்தில் வந்து ரொம்ப நாளாக சொல்லப்போனால் வருஷ கணக்கில் ஆயிடுச்சு பழைய கஞ்சி குடிக்கணும்னு ஒரு ஆசை. சின்ன பிள்ளையில சாப்பிட்ருக்கேன். ஆனால் எனக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா சைனஸ்னால் பழைய கஞ்சியை நான் சாப்பிடக்கூடாது, எனக்கு ஒத்துக்கிறாது, முடியாமல் போயிடும், அடிக்கடி தும்மல் வரும், இந்த மாதிரி சளி பிடிச்சிருன்னு சொல்லிட்டு சாப்பிட்றது இல்லை. சுடுகஞ்சி சாப்பிட்ருக்கேன் ஆப்ரேஷன் பண்ண புதுசில், ஆனால் பழைய கஞ்சி சாப்பிட்டதில்ல. இன்றைக்கி என்னமோ மனசு வந்து நான் கேட்டுக்கிட்டே இருந்துச்சு பழைய கஞ்சி சாப்பிடணுமில்ல, ஐஸ் பிரியாணின்னு சொல்லுவோம்ல அதுதான். சரி இன்றைக்கி சாப்பிட்லாம்னு சொல்லிட்டு தயிர் எடுத்து ஊற்றி, எப்படின்னா அந்த பழைய மீன் குழம்பு இருந்துச்சு, அதை நல்லா கருக சுட வச்சு அதோடு சாப்பிட்டோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். சரி சாப்பிடுவோன்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அதையும் குடிச்சிட்டேன். அல்ஹம்துலில்லாஹ் இன்றைக்கி ஃப்ரைடே முடிஞ்சிருச்சு, சாட்டர்டே வந்துருச்சு. தடுமலும் இல்லை, எதுவும் இல்லை. எல்லாம் இந்த மாதிரி என்னாலும் வைக்கணும். ஆனால் மறுபடியும் நம்ம குடிச்சி ட்ரை பண்ணோம்னா கண்டிப்பாக அந்த இது வந்துடும். வேண்டாம் என்னையோட லாஸ்ட்டாக வச்சுக்கிருவோம், எப்போயாவது ஒரு நாளைக்கு இன்னும் சேர்த்துக்கலாம். நல்லா வெங்காயம் வந்ததுக்கப்புறமா நம்ம பெரட்டி வச்சுருக்கோம்ல இந்த இறால் மசாலா, அது எல்லாத்தையும் இதில் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கிக்கிட்டு இருக்க ஸ்டேஜில் வந்து நான் வந்து மீடியம் சைஸில் ஒரு தக்காளி வந்து இதில் ஆட் பண்ணிக்கிட்டேன். அந்த தக்காளியும் ஆட் பண்ணி லேசாக பத்தாததுக்கு நம்ம வந்து உப்புத்தூளை போட்டு மூடியை போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். அப்புறம் வந்து ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா கொஞ்சம் தண்ணி எண்ணெய் விட்டாப்புல இருக்குது. அதை நம்ம சுருள சுருள பெரட்டி விட்டோம்னா எண்ணெய் வந்து அந்த மசாலா விட்டு பிரிஞ்சு வந்துடும். நம்ம சேர்த்துருந்த தக்காளி வெங்காயம் எல்லாமே தெரியாத அளவுக்கு இறால் மட்டும்தான் தெரியும். இந்த ஸ்டேஜ் வந்துட்டாலே சுக்கா ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ தம்மா உடச்சி பார்த்தா பிரியாணி ரொம்ப சூப்பராக வந்துருந்துச்சு. பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸில் போட்டு கொடுத்துட்டு என்னோடய பையனுக்கும் போட்டு ரெடியாக வச்சுட்டேன். வந்தோடனே சாப்பாடை கொடுத்து அனுப்பிடலாம்னு சொல்லிட்டு பொண்ணுக்கு லஞ்ச் பாக்ஸில் கொடுத்து விட்டாச்சு. நல்லா சூப்பராக வந்துருந்துச்சு, உதிரியாக பொல பொலன்னு வந்துருந்துச்சு. இதில் பார்த்திங்கன்னா பச்சை பட்டாணி ஆட் பண்ணியிருக்கேன். பச்சை பட்டாணினா அதிலே ஒயிட் கலரில் இருக்கும்ல, ஃபுட் கலர் சேர்க்காம அந்த பட்டாணி தான் வந்து ஒரு 3-4 விசில் அளவுக்கு அடித்து அதையும் வந்து ரைஸ் சேர்க்கும்போது சேர்த்து அதையும் சேர்த்துக்கிட்டேன். அதுவும் நல்லா வந்து சூப்பராக இருந்துச்சு. சாப்பாடு ரொம்ப சூப்பராக அமைஞ்சிருந்துச்சு. சாப்பிட்டு முடிச்சாச்சு.
டியூஸ்டே எங்களுக்கு இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் போணுச்சு. உங்களுக்கு எப்படி போணுச்சு? இது பார்த்திங்கன்னா ஃப்ரைடே மார்னிங்கே எடுத்தது. மார்னிங் வந்து ஒரு 6:30 போல் எடுத்தது இது. பொண்ணுக்கு வந்து நான் சொன்னேன்ல ஹீமோகுளோபினுடைய அளவு, ப்ளட்டோடைய அளவு வந்து கம்மியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு, அதனால் வந்து சுவரொட்டி அப்புறம் வந்து ஈரல் இதெல்லாம் வாங்கி கொடுக்க சொன்னாங்கன்னு சொல்லிட்டு என்னுடைய ஹஸ்பண்ட்டை சொல்லியிருந்தேன். அவங்க மார்னிங்கே பார்த்திங்கன்னா போய் வாங்கிட்டு வந்துட்டாங்க. கடைசியில் வாங்கிட்டு வந்து எப்படியோ ட்ரை பண்ணி பல மாதிரி சமைச்சு கொடுத்தாலும் பிடிக்காததை சாப்பிடாதுன்னு சொல்லுவாங்கள்ல, அது அப்படி தான் வேலை. எவ்வளோ ட்ரை பண்ணி அடிச்சும் பார்த்தாச்சு, திட்டியும் பார்த்தாச்சு, கடைசி வரைக்கும் சாப்பிடவே இல்லை. என்ன தான் பண்ணுறது? ஆரம்பத்துலேருந்து கொடுத்து வளங்கன்னு சரி, ஆரம்பத்துலேருந்தும் கொடுத்து வளர்க்க தான் செய்கிறேன். மாற மாட்டேங்குதுகளே. சின்ன வயசு 5 வயசு 6 வயசில் நம்ம ஊட்டி வளர்த்தோம்னா அதே மாதிரி பெருசானதுக்கப்புறம் சாப்பிடுங்கன்னு சொல்கிறாங்க சில சிஸ்டர்லாம். நான் பிறந்ததுலேருந்து கொடுத்து தான் வளர்த்தேன். அது வந்து ஒரு ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து அதை பற்றி தெரிஞ்சதுக்கப்புறம் சாப்பிட மாட்டேங்கிறாங்களே. எப்படியும் என்னோடய பொண்ணு வந்து ஒரு 8 வயசு 9 வயசு வரைக்கும் சாப்பிட்டுட்டு தான் வளர்ந்துச்சு. அதுக்கப்புறம் டோட்டலி அப்படியே சேஞ்ச் ஆகிட்டா. எதுவுமே சாப்பிட்றதில்ல. சின்ன வயசில் சாப்பிட்ட சாப்பாடு எதுவுமே சாப்பிட்றதில்ல. நம்ம வந்து கேட்டால் என்ன சொல்லுவோம், நான் எங்கள் பிள்ளைக்கு வந்து சின்ன வயசுலேருந்தே கொடுத்து வளர்க்குறேன், அதனால் பிரச்சனை இல்லை, வளர்ந்ததுக்கப்புறம் மாறிடாதுக அப்படின்னு சொல்லுவோம். நான் அந்த மாதிரி தான் நினச்சேன் என்னுடைய பொண்ணு விஷயத்தில். ஆனால் எல்லாமே டோட்டலியாக சேஞ்ச் ஆயிடுச்சு. அவள் இஷ்டத்துக்கு தான் அவள் இருக்கிறா, சாப்பிட மாட்டேங்கிறா. மார்னிங் வந்து டிஃபன் எதுவும் பண்ணலை. அதோட வந்து சரி இன்றைக்கி மட்டும் கொஞ்சம் பூஸ்டோட பிஸ்கட் சாப்பிடுவோம், எல்லாம் நெக்ஸ்ட் டே நம்ம ஏதாவது பண்ணிக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு தோசை மாவு முடிஞ்சிருச்சு, இல்லைன்னா சுற்றுவோம். அம்மா வந்து பனியை மாதிரி ஊற்றிருந்தாங்க. இருந்த தோசை மாவில் வந்து மைதா மாவு எல்லாம் கலந்து அதை வந்து காலையிலே சாப்பிட்றதுக்கு எனக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு. சரி அதை வந்து ஒரு 11 மணி போல் சாப்பிட்டுக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்துட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா வந்து பட்டை கிராம்பு ஏலம் தக்காளி வெங்காயம் எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி கருவேப்பிலையெல்லாம் சேர்த்துக்கிட்டேன். என்ன பண்ணணுன்னு போகிறேன்னு பார்த்தீங்கன்னா ஈரக்குலையை வந்து அப்படியே ஃப்ரை மாதிரி கிரேவி மாதிரி பெரட்டிடலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். நல்லா இஞ்சி பூண்டு மசாலாலாம் நிறையா சேர்த்துக்கிட்டு நான் தக்காளி வெங்காயம் கொஞ்சமாக தான் சேர்த்துக்கிட்டேன். ஏன்னா தக்காளி வெங்காயத்தோடைய அளவு வந்து நம்ம நிறையா சேர்த்துக்கிட்டு குழம்பு நிறையா வந்துச்சுன்னா சுத்தமாகவே குழம்பு மட்டும் ஊற்றி சாப்பிட்டுட்டு இருந்துருவா. கொஞ்சம் பெரட்டினாப்பில் வச்சுருந்தோம்னா நல்லா ஈரலுடைய சாறு எப்படியும் இறங்கிரும், எப்படியாச்சும் சாப்பிட்டுட்டோம் அப்படின்னு சொல்லி நான் இந்த மாதிரி பண்ணினேன். இதில் என்னென்ன சேர்த்துருக்கேன்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் தூள், மிளகாய் தூள், பெப்பர் பொடி 3 தான் சேர்த்துருக்குறேன். அப்புறம் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகாய் தூள் வந்து நான் கம்மியாக சேர்த்துக்கிட்டு பெப்பர் பொடியோட அளவை மட்டும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கிட்டேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா நுரையீரல் ஈரல் இதை மட்டும் நான் போட்டு செய்யலை, பல்லுக்குத்தியும் நான் இதோடய போட்டு செஞ்சிட்டேன். கடைசியில் சாப்பிடவே இல்லை, ஈரல்னு சொல்லிட்டு பல்லுக்குத்தியும் கொடுத்துட்டேன். ஆனால் பிச்சு பார்த்துட்டு கேட்குற அம்மா இது என்ன பிளாக் கலர், இது கருப்பு கலரில் இருக்குதே, ஈரல் வந்து கருப்பு கலரில் இருக்காதுன்னு. ஆமாம் நான் லேசாக வேக வச்சு எடுத்துகிட்டு அதில் இது பஞ்சு மாதிரி கருப்பாக இருக்குது, ஈரல் கெட்டியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு சாப்பிட வச்சுட்டேன். ஒரு பீஸ் மட்டும் எப்படியோ சாப்பிட்டுட்டா, அடுத்த பீஸ் வந்து மாட்டேன்னு சொல்லிட்டா. அப்புறம் அம்மா பணியம்லாம் சுட்டு முடிக்கிறதுக்குள்ளே நான் வந்து ரசத்துக்கு வந்து மிக்சியில் வந்து அரைச்சிட்டு வந்துட்டேன். ஏற்கனவே நம்ம ரசம் வைக்கிற ரெசிபி நிறையா போட்டுட்டேன், இப்போ கூட ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணிட்டேன். அதனால ரசத்தை பற்றி நான் வந்து டீட்டெயில்ஸ் எதுவுமே எடுக்கலை. கடவுளுக்கு காஞ்ச மிளகாலாம் போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம மிக்சியில் அடித்து வச்சுருக்க அந்த ரசத்துக்குள்ளே மசாலாவையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிட்டேன்.
மசாலாவுடைய பச்சை வாசம் போனதுக்கப்புறமா புளியை கரைச்சி அதில் சேர்த்தாச்சு. தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துக்குங்க. இப்போ ரசம் வந்து நல்லா நுர கூட்டி வந்ததுக்கப்புறமா நம்ம இதில் தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கிடையில் ரசம் நுர கூட்டி வந்தால் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ரசத்தை கலக்கி விட்டுட்டு அப்புறம் உப்பு சேர்த்துக்குங்க. ரசம் சூப்பராக இருக்குது. ரசம் கொதிக்க விட்டுட்டீங்கன்னா அந்த டேஸ்ட் மாறிடும். இப்படி ரசம் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா காலிஃப்ளவர் ஃப்ரை பண்ணி கொடுக்கலாம். என்னோடய பையனுக்கு காலிஃப்ளவர் ஃப்ரைனா ரொம்ப பிடிக்கும். சரி, அதை வந்து நல்லா பொரித்து கொடுக்கலாம் 65 மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இப்போ வந்து பெரட்டி வச்சுருந்தேன். அவன் ரொம்ப பிடிச்சிருந்து விரும்பி சாப்பிட்டான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டு ஃப்ரைடே விளாக். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thanks for.